Welcome to great Kirikalan show.
உங்க ஹஸ்பண்ட் எப்படிமா சொல்லுங்க.
அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல, நீங்க அழுவுறீங்க. இல்ல, கண்ணு கலங்குது.
அவர் நல்லவர் தாங்க மேடம். இந்த
சரி, என்ன பண்ணலாம்?
2.5 வருஷமா திடீர் திடீர்னு ஒரு மாதிரி பண்றாருங்க.
என்ன பண்றாரு?
அலறாருங்க. அவர் வாட்டில் பேசுறாரு. ஒரு மணி இருக்கும் எந்திரிச்சு அவர் வாட்டில் ஆயிரம் அறந்து குழந்தைகளை அப்படியே கதறுங்க. எனக்கும் பயம் என்ன.
மாயக்காளி, கோரகாளி, வீரகாளி, சூரகாளி, வேதகாளி, சண்டி.
இது ஆரம்பிக்கிறதுக்கு ஏதாவது காரணம் இருந்ததா?
போன வாரம் கூட மப்ல திட்டிட்டாரு, குலதெய்வம் கோச்சிட்டு போயிடுச்சு. இப்ப உங்க குடும்பமே வேற குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கு தேடிட்டு இருக்காங்க. எஸ்.
ஒரு காரணம் தெரியலிங்க மேடம்.
நான் என்னத்த கண்டேன்?
நைட்டு 1 மணி இருக்குங்க. ஒரு நாள் அலறுனாருங்க. அதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஐயோ, கொதிக்கிறாரே.
அலறிட்டு ஓடுறாங்க, என்ன கொல்ல வர்றாங்க, கொல்ல வர்றாங்க.
விரட்டுன்னு விரட்டி வரானே. இந்த ஊருக்குள்ள மொத்தமே 4 தெரு தான் இருக்கு.
இவர் ஓடும்போது நானும் பின்னாடியே ஓடுறேங்க. அங்க எல்லாமே என்னாச்சு என்னாச்சுன்னு ஓடியாராங்க.
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
சும்மா தெரியலங்க, இந்த மாதிரி அலறிட்டு ஓடுறாரு, புடிங்க புடிங்கன்னு. போய் எல்லாம் புடிச்சு கொண்டு வந்து வச்சு, ஐயோ நீங்க எல்லாம் கொல்ல வர்றீங்க, கொல்ல வர்றீங்களா நீங்க, கொலை கத்தி வச்சிருக்காங்கிறாரு, கள்ள தூக்கி மண்டை உடைக்க வரான்னு எல்லாம் வந்தவங்களாம் அப்படி அப்படியே போயிட்டாங்க.
சரி, அன்னைக்கு அப்புறம் எப்படி சரியானார் அவரு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
போய் கீழே விழுந்துங்க, பகடையெல்லாம் உடைஞ்சு ரத்தத்தோட
வந்தாரா?
ரத்தம்
கூட்டி வந்து வீட்டுல வச்சிருக்கும் போது அதே மாதிரி அலறாருங்க. ஏன்னா 12 மணி 1 மணி அப்படிங்கிற ஆரம்பிச்சுக்குவாருங்க. ஆனா தண்ணி போட்டா நல்லா இருக்குங்க மேடம்.
தண்ணி போட்டா
நல்லா இருக்குங்க.
இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
வித்தியாசமா இருக்கு. எல்லாரும் தண்ணி போட்டாதான் பிரச்சனை பண்ணுவாரு.
இவர் எப்படியோ தூங்க வைக்கணும்லங்க மேடம். என்ன
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா
பண்றேன்னு தெரியலங்க. என் தம்பிகிட்ட தான் காசு கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லி.
அதுதான் நினைச்சேன் நான். அதனாலதான் அந்த வார்த்தையை கேட்டேன்.
பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
அப்ப நீங்க தான் அவருக்கு கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
அப்போஸ்
எனக்கு பயமா இருக்குங்க இவர் பார்த்தாவே. கொடூரமா இருக்குங்க மூஞ்சி பாக்குறதுக்கே பயம்.
அடிப்பாரா உங்களை?
பிடிக்க போனோம்னா அடிக்க வருவாருங்க. யாரு நீ, யாரு நீ, வராத, என் கூட வராத, நீ யாருன்னே தெரியல.
அது வேற வாயி, இது நார வாயி.
பசங்க போனா
பசங்களை தூக்கி வீசிடுவாருங்க மேடம்.
நல்லா இருப்பா அப்படி இந்த உடம்பு இறுக்கிக்கிறது,
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
ரெண்டு பேரும் பிடிச்சாலும் தூக்கி தள்ளுறது.
டைம்ல ரெண்டு பேரும் ஓடி வந்து அடிக்க வரும்போது ரெண்டு பேரும் அடிச்சு அப்படி பூமிக்குள்ளே வந்து சொருகிறாரு.
எந்த நேரத்தில் இந்த மாதிரி ஆகுன்னு தெரியாது.
எதுக்காக இவங்க அழுவுறாங்க?
தெரியாது தெரியாது தெரியாது. என்ன தெரியாது?
உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? ரொம்ப பாசமா அவங்க மேல?
அதாங்க நமக்குள்ள ஒரு இது.
இப்படிதான் பேசுவாரா?
நல்லா தான் பேசுவார்.
ரொம்ப இன்னசென்டா தான் பேசுவாரு. போஸ், என்ன தொழில் பண்றீங்க?
ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனா கூட காளிங்கிறவன் பொழிச்சுக்குவான் சார்.
கீழே விழுந்தேன்.
எப்படி கீழே விழுந்தீங்க? மன அழுத்தம் இருக்கா உங்களுக்கு? ஏதாவது கவலை இருக்கா? பயம் இருக்கா?
பயம், பதட்டம் ரெண்டும் வேற வேற உணர்ச்சிகள். பயம் நல்லது, பதட்டம் ஆபத்தானது.
ஏதோ மனசுல குழப்பம் இருக்கு.
நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
யாரோ அடிக்க வந்த மாதிரியே எனக்கு தெரியுது.
என்ன சொல்லுவாங்க? எப்படி திட்டுவாங்க? ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளைங்க.
ஆம்பளையா இருந்தா வா, பொம்பளையா இருந்தா வராத.
குரல் மட்டும் கேட்க, யாரா நீ, எவன்டா நீ, இங்க வந்த நீ அப்படின்னு கேட்க.
ஹலோ
லோ,
ஏய், யாரா அது?
நீ யாரா?
அந்த குரல் கேட்டாதான் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுமா?
பயம் பயம் வராது.
அடிக்கடி அந்த குரல் கேக்குமா?
அடிக்கடி வராதுங்க.
சார், சார் நாளைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த கதை சொல்றதை நிப்பாட்டுங்க சார்.